வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அத்தியாவசிய மருந்துகளுக்கு தட்டுப்பாடு, அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவிப்பு. தமிழர்கள் மீதான அட்டூழிய குற்றங்களின் வடுக்களை மறைக்க அடுத்தடுத்த இலங்கை அரசாங்கம் முயற்சிக்கின்றன, பிரித்தானிய தமிழர் பேரவை கருத்து. வெண்ணப்புவவில் கைகளும் கால்களும் கட்டப்பட்ட நிலையில் ஒருவரின் சடலம் மீட்பு. யாழ் மாநகர சபையை தமிழரசு கட்சி கைப்பற்றியது போல் கொழும்பு மாநகர சபையில் ஐக்கிய மக்கள் சக்தியே ஆட்சி அமைக்கும், கயந்த கருணாதிலக எம்பி கருத்து. தமிழீழம் கேட்ட வட்டுக்கோட்டையை திட்டமிட்டு அளிக்கிறீர்களா? சிதம்பர மோகன் ஆதங்கம். சட்டவிரோத மணல் அகழ்வினை கட்டுப்படுத்த கல்லாறு பகுதியில் இராணுவ காவலரன் அமைக்க நடவடிக்கை. இலங்கையுடனான வணிக உறவுகளை வலுப்படுத்த அவுஸ்திரேலியா திட்டம். நாகப்பட்டினம் காங்கேசந்துறை இடையே பயணிகள் படகு சேவைக்கான நிதியுதவி நீடிப்பு. பதற்றத்தை தணிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள், இஸ்ரேல் மற்றும் ஈரானிடம் இலங்கை வேண்டுகோள். இஸ்ரேல் மீது நூற்றுக்கணக்கான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவிய ஈரான்.
உங்கள் விடுமுறையை மகிழ்வுடன் கழிக்க குளிரூட்டப்பட்ட, குளிரூட்டப்படாத அறைகள், இணைந்த குளியலறை வசதிகள், போக்குவரத்து வசதிகள், இலவச வைஃபை மற்றும் சிசிடிவி கேமராவுடன் கூடிய இருபத்தி நான்கு மணி நேர பாதுகாப்பு வசதிகளுடன் இன்னும் பல சேவைகளை வழங்குகின்றது சாய் ஹாலிடே இன். இலக்கம் நூற்று முப்பத்தி ரெண்டு, கச்சேரி நல்லூர் வீதி, யாழ்ப்பாணம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 நான்கு ஆறு ஒன்று ஐந்து, பூஜ்ஜியம் இரண்டு ஒன்று இரண்டு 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 நான்கு ஆறு ஒன்று ஆறு.
வலி நிவாரணிகள், நுண்ணுயிர் எதிர்ப்பிகள், உயர் இரத்த அழுத்தம், நீரிழிவு நோய் மற்றும் சிறுநீரக நோய்கள் போன்ற பல அத்தியாவசிய மருந்துகளுக்கு பற்றாக்குறை இருப்பதாக அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது.
சங்கத்தின் ஊடக செய்தி தொடர்பாளர் டாக்டர் சமில் விஜயசிங்க மத்திய மருந்தக களஞ்சிய சாலையில் தற்போது சுமார் நூற்றி எண்பது அத்தியாவசிய மருந்துகளுக்கு பற்றாக்குறை இருப்பதாக கூறினார். கடந்த பல மாதங்களாக புற்றுநோய் நோயாளிகளுக்கு ஒரு மருந்தின் பெரும் பற்றாக்குறை நிலவுவதாகவும் இது புற்றுநோய் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதில் சில வரம்புகளுக்கு வழிவகுத்ததாகவும் அவர் கூறினார். உண்மைகளை மேலும் விளக்கிய டாக்டர் சமில் விஜயசிங்க தற்போது இந்த மருந்துகள் மற்றும் சுகாதார அமைப்பில் பல மருத்துவ மற்றும் அறுவை சிகிச்சை உபகரணங்களுக்கு பற்றாக்குறை உள்ளது. மே மாதத்தில் கிடைத்த அதிகாரப்பூர்வ தரவு அறிக்கையின்படி மத்திய மருந்தக களஞ்சிய சாலையில் நூற்றி எண்பது அத்தியாவசிய மருந்துகளுக்கு பற்றாக்குறை இருந்தது. மருத்துவமனை அமைப்பில் இந்த மருந்துகளில் ஐம்பதுக்கு மேற்பட்டவற்றின் பற்றாக்குறை உள்ளது. எங்களுக்கும் கிடைக்கும் தகவலின்படி இந்த நிலைமை மோசமடைந்து வருகிறது. மேலும் கடந்த பல மாதங்களாக புற்றுநோய் நோயாளிகளுக்கு மருந்தின் பெரும் பற்றாக்குறை இருப்பதாக நாங்கள் தற்போது தெரிவிக்கிறோம். எனவே புற்றுநோய் நோயாளிகளுக்கு வழங்கப்படும் சிகிச்சையில் சில வரம்புகள் உள்ளன என அவர் கூறினார்.
வெண்ணப்புவில் கைகளும் கால்களும் கட்டப்பட்ட நிலையில் ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார்.
இதேவேளை அவரது வீட்டிலிருந்து வேன் ஒன்று திருடப்பட்ட சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்த கொடூர சம்பவம் வென்னப்புவ போலீஸ் பிரிவுக்குட்பட்ட தெற்கு உல்ஹிடியாவ பகுதியில் நேற்று நடைபெற்றுள்ளது. பொதுமக்களிடமிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் வென்னப்புவ போலீசார் சம்பவம் குறித்து விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். இறந்தவர் மாரவில முடுகடுவ பகுதியை சேர்ந்த அறுபத்தி நான்கு வயதுடைய நபராவார். கொலை நடந்த வீட்டின் உரிமையாளர்கள் இத்தாலியில் வசித்து வருகின்றனர். இறந்தவர் அந்த வீட்டில் காவலாளியாக பணியாற்றிய நபராக இருந்தார். வெளிநாட்டில் வசிக்கும் வீட்டு உரிமையாளரின் உறவினர் ஒருவர் வீட்டிற்கு வந்தபோது ஒரு அறையில் காவலாளியின் உடல் கைகளும் கால்களும் கட்டப்பட்ட நிலையில் கண்டெடுக்கப்பட்டது. மேலும் வேனும் திருடப்பட்டிருப்பது தெரிய வந்தது. இதனையடுத்து அவர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த குற்றத்தில் ஈடுபட்ட சந்தேக நபர்கள் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை. வென்னப்புவ போலீசார் சந்தேக நபர்களை கைது செய்ய மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இலங்கைக்கான பயணத்தின் போது ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர் ஆணையாளர் வோல்கர் டர்க் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு இனப்படுகொலை நடந்த இடமான முள்ளிவாய்க்காலுக்கும் புதைக்குழிகள் தோண்டப்பட்டு செம்மணிக்கும் செல்ல வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது.
பிடிஎஃப் என்ற பிரித்தானிய தமிழர் பேரவை இந்த கோரிக்கையை விடுத்துள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர் ஆணையாளர் வோல்கர் டர்க் இந்த மாதத்தில் இலங்கை வருவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இன்னும் திகதி நிர்ணயிக்கப்படவில்லை. இந்த நிலையில் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் சாட்சிய சேகரிப்பு முயற்சிகளின் கண்டுபிடிப்புகளை உறுதிப்படுத்த டர்க்கின் இந்த பயணம் உதவும் என்று பிரித்தானிய தமிழர் பேரவை டர்க்கிற்கு அனுப்பியுள்ள கடிதம் ஒன்றில் சுட்டிக்காட்டியுள்ளது. கடந்த ஏழு தசாப்தங்களாக தமிழர் மீதான அட்டூழிய குற்றங்களின் வடுக்கள் மற்றும் தொடர்ச்சியான தாக்கங்களை மறைக்க அடுத்தடுத்த இலங்கை அரசாங்கங்கள் முயற்சிக்கின்றன. அத்துடன் இலங்கையின் தமிழ் சமூகங்கள் அரச அடக்குமுறை மற்றும் முறையான துஷ்பிரயோகங்களின் விளைவுகளை தொடர்ந்து எதிர்நோக்கி வருவதாக பிரித்தானிய தமிழர் பேரவையின் பொதுச் செயலாளர் வி ரவிக்குமார் குறிப்பிட்டார். எனவே இலங்கைக்கான பயணத்தின் போது ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர் ஆணையாளர் வோல்கர் டர்க் வடக்கு கிழக்கின் பல இடங்களுக்கும் சென்று தமிழ் பொதுமக்கள், காணாமல் போனவர்களின் உறவினர்கள், மனித உரிமைகள் பாதுகாவலர்கள் மற்றும் தமிழ் அரசியல்வாதிகள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை நேரடியாக சந்திக்க வேண்டும் என்றும் பிரித்தானிய தமிழர் பேரவையின் பொதுச் செயலாளர் வி ரவிக்குமார் வலியுறுத்தியுள்ளார்.
யாழ்ப்பாண மாநகர சபையை இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றியது போல கொழும்பு மாநகர சபையில் எதிர்வரும் திங்கட்கிழமை ஐக்கிய மக்கள் சக்தியை ஆட்சியமைக்கும் என அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜந்த கருணாதிலக தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், யாழ்ப்பாண மாநகர சபையை கைப்பற்ற தேசிய மக்கள் சக்தி வகுத்த ரகசிய வியூகம் தவிடுபொடியாகியுள்ளது. தோல்வி பயத்தில் தேசிய மக்கள் சக்தியில் இருந்து மேஜர் பதவிக்கு எவரும் போட்டியிடவில்லை. இலங்கை தமிழரசு கட்சியை எதிர்த்து போட்டியிட்ட தரப்பினருக்கும் தேசிய மக்கள் சக்தியினர் ஆதரவு வழங்கவும் இல்லை. நடுநிலை என்ற பெயரில் தேசிய மக்கள் சக்தியினர் பின்வாங்கியுள்ளனர். யாழ்ப்பாணம் மாநகர சபையில் இலங்கை தமிழரசு கட்சியானது ஐக்கிய மக்கள் சக்தி உட்பட மூன்று கட்சிகளின் ஆதரவுடன் ஆட்சி அமைத்துள்ளது. அதேபோல் கொழும்பு மாநகர சபையிலும் சில கட்சிகளின் ஆதரவுடன் ஐக்கிய மக்கள் சக்தியே ஆட்சி அமைக்கும் என்றார். கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்குரிய பெரும்பான்மை பலத்தை எந்தவொரு கட்சியும் சுயேட்சை குழுவும் பெறவில்லை. எனினும் அறுதி பெரும்பான்மையை நிரூபிப்பதற்குரிய ஆதரவு பெறப்பட்டு விட்டது என தேசிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. மறுபுறத்தில் எதிரணிகளை ஒன்றிணைத்து ஆட்சி அமைப்பதற்கு பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி முயற்சித்து வருகிறது. கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பது தொடர்பான கூட்டத்தொடர் எதிர்வரும் பதினாறாம் தேதி திங்கட்கிழமை நடைபெற உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வெருகல் பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சி தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்து விட்டதாக இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் கதிரவேலு சண்முகம் குகதாசன் தெரிவித்தார்.
திருகோணமலையில் உள்ள மாவட்ட கட்சி பணிமனையில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில்,
ஆம், கூற முடியும். நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வெருகல் பிரதேச சபையில் இலங்கை தமிழரசுக் கட்சி தனிப்பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றது. அதில் கடந்த திங்கட்கிழமை, அதாவது ஜூன் ஒன்பதாம் நாள் ஆட்சி அமைத்து விட்டோம். திருகோணமலை மாநகர சபை, பட்டணஞ்சூழல் பிரதேச சபை, மூதூர் பிரதேச சபை ஆகியவற்றில் இலங்கை தமிழரசுக் கட்சி தனிப்பெரும்பான்மை கட்சியாக வெற்றி பெற்றுள்ளது. குச்சுவெளி பிரதேச சபையில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தலில் இரண்டு இடங்களில் மட்டும் வெற்றி பெற்றிருந்தோம். இந்த முறை நான்கு வட்டாரங்களில் வெற்றி பெற்றுள்ளோம். மேற்படி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பாக அந்தந்த சபைகளில் உறுப்பினர்களை கொண்டுள்ள கட்சிகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறோம். ஆம், நடத்தினோம். சங்கு கட்சி, அதாவது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் திருகோணமலை மாநகர சபையில் தமக்கு துணை முதல்வர் பதவி தர வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். தரலாம் என்று கூறியிருந்தோம். பட்டணஞ்சூழல் பிரதேச சபையில் இரண்டு ஆண்டுகளுக்கு தவிசாளர் பதவி தர வேண்டும் என கேட்டிருந்தார்கள். தரலாம் என்று கூறியிருந்தோம். மூதூர் பிரதேச சபையில் இரண்டு ஆண்டுகளுக்கு துணை தவிசாளர் பதவி தர வேண்டும் என்று கேட்டிருந்தார்கள். அதுவும் தரலாம் என்று கூறியிருந்தோம். மேற்படி விடயங்களை இறுதியாக ஜூன் ஐந்தாம் தேதி நாடாளுமன்றத்தில் வைத்து மாண்புமிகு செல்வம் அடைக்கலனார் அவர்களிடமும் கூறியிருந்தேன். அவர் என்னை ஜூன் எட்டாம் தேதி திருகோணமலையில் சந்திப்பதாக கூறியிருந்தார். இன்னும் சந்திக்கவில்லை. வேலைப்பளு காரணமாக இருக்கலாம் என்று நம்புகின்றேன். சந்திப்பார் எனவும் நம்புகின்றேன்.
நீங்கள் ஆட்சி.
தெரிவு செய்துவிட்டோம். உள்ளூராட்சி தேர்தல் பரப்புரை காலத்தில் திருகோணமலை மாவட்டத்தில் அண்ணளவாக ஐம்பது சிறு கூட்டங்களில் நான் பங்கு கொண்டிருந்தேன். அனைத்து கூட்டங்களிலும் மக்கள் கேட்ட கேள்வி, தேர்தலுக்கு பின்பு தவிசாளராக தெரிவு தவிசாளர் தெரிவுகள் எப்படி நடைபெறும் என்பதாகும். அதற்கு நான் ஒவ்வொரு உள்ளூராட்சி சபைக்கும் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் ஒன்று கூடி ஜனநாயக முறைப்படி தமக்குள் ஒருவரை தெரிவு செய்வார்கள் என்று கூறியிருந்தேன்.
வட்டுக்கோட்டை என்பது தொகுதியா அல்லது பிரதேசமா? வட்டுக்கோட்டையை திட்டமிட்டு நீங்கள் அளிக்கின்றீர்களோ தெரியவில்லை என கலாநிதி சிதம்பரமோகன் ஆதங்கம் வெளியிட்டுள்ளார்.
வலிகாமம் மேற்கு பிரதேச செயலகத்தின் அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டமானது நேற்று முன்தினம் நடைபெற்றது. அங்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், சங்கானையை நகர சபையாக தரம் உயர்த்துங்கள், வட்டுக்கோட்டையை பிரதேச சபையாக மாற்றுங்கள். தமிழீழம் கேட்ட வட்டுக்கோட்டையில் தந்தை செல்வா காலம் தொடக்கம் இன்று வரை பொது மலசலகூடம் கூட இல்லை, ஒரு போலீஸ் நிலையம் மட்டும் உள்ளது. நீங்கள் திட்டமிட்டு வட்டுக்கோட்டையை அளிக்கிறீர்களோ தெரியவில்லை என ஆதங்கம் வெளியிட்டுள்ளார்.
அவர்களே, செயலாளர் அவர்களே, தம்பி ரஜீவன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, இரண்டு விடயங்கள். முதலாவதாக எங்களுடைய வட்டுக்கோட்டை வைத்தியசாலைக்கு சகல உதவிகளையும் நாங்கள் செய்து கொடுத்திருக்கிறோம். அண்மையில் கூட ஒரு கோடி ரூபாய்க்கு கட்டில்கள் நாங்கள் கொடுத்திருக்கிறோம். இப்பொழுது அந்த கட்டில்கள் கட்டில்கள் மேலே ஒழுங்கிக்கப்படுகின்றன. அதுக்கு பிரதானமான காரணம் இரவிலே ஒரு வைத்தியர் தேவை. கடந்த முறை நான் உங்களிடம் கூறினேன், ஒரு வைத்தியரை தெரிவு செய்து தாருங்கள் என்று. அது தராத வரைக்கும் வட்டுக்கோட்டையில் எங்களுக்கு எம்புலன்ஸ் இருக்கிறது, சகல வசதிகளும் இருக்கிறது. ஆனால் நோயாளிகள் ஒன்று சங்கானை அல்லது யாழ்ப்பாணம் செல்ல வேண்டிய தூரம் இருப்பதால் கடந்த முறை நீங்கள் கூறியது போல் தற்காலிகமாகவாவது ஒரு வைத்தியரை தெரிவு செய்யுங்கள்.
வைத்தியர் உங்களுக்கு வைத்தியர் வந்து அது வந்து சுகாதார அமைச்சு தான் அவர்களை போடுவார். வைத்தியர்களுக்கு பலத்த தட்டுப்பாடு இருக்கிறபடியால இருக்கிற வைத்தியர்களை கொண்டு தான் நாங்கள் வேலை செய்வோம். முதல்ல ஆரம்பத்தில் ஒரு வைத்தியர் தான் அங்கே இருந்தவர், அவர் வேலை செய்தார். அதுக்கு பிறகு ஒரு பொம்பளை ஒரு லேடி டாக்டர் வந்தவர், அவர் இப்போ அங்கே வேலை செய்து கொண்டு இருக்கிறார். உங்களுக்கு நீங்கள் உங்களையே அப்படியாவது ஏதாவது குறைபாடு இருந்தால் எழுத்து மூலம் தாங்க, அதுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம்.
மரணம் கூடுதலாக வந்து கொண்டிருப்பதனால் இதற்கெல்லாம் எழுப்பு நம்ம தர முடியாது.
சரிதான்? எழுத்து மூலம் தராமல் நான் செய்யலாத ஐயா,
இல்லை, இது இது உண்மையான பிரச்சனை என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
எனக்கு தெரியும்.
ஆறு மணிக்கு பிற்பாடு தான் நோயாளிகளுக்கு நோய் கூடுதலாக சந்தர்ப்பம் இருக்கின்றபடியால் அல்லது இருபத்தி நாலு மணி நேரமும் இருக்கின்ற ஒரு ஆண் வைத்தியரையாவது போடுங்க. அதனை விட்டுவிட்டு நீங்கள் எவ்வாறு அமைச்சுக்கு சொல்ல வேண்டும் என்றால் அமைச்சருக்கு எவ்வாறு சொல்லலாம்? நீங்கள் தானே சொல்ல வேண்டும்.
ஆர்டிஎம் சொல்லுங்க உங்களுக்கு.
அடுத்த விடயம் இதை கேட்டுக்கொள்ள வேண்டும். நீங்கள் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். நீங்களும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவனும் வட்டுக்கோட்டை என்பது தொகுதியா அல்லது பிரதேசமா? நீங்கள் அனைத்து விடயங்களையும் பார்க்கின்ற பொழுது சங்கானை பிரதேச செயலகம், சங்கானை பிரதேச செயலகம், சங்கானை பிரதேச நல்ல விடயம். ஒன்று சங்கானையை நகர சபையாக தரம் உயர்த்துங்கள், அல்லது வட்டுக்கோட்டையை கிராமமாக சொல்லுங்கள்.
இல்லாத நிலையில் தமிழ்நாட்டோட்ட வட்டுக்கோட்டை செல்வ காலத்திலிருந்து இன்று வரை ஒரு பெரும் மல மலசல கூடம் கூட கிடையாது. ஆனால் வட்டுக்கோட்டையை நீங்கள் எல்லாம் திட்டமிட்டு அழிக்கின்றீர்களோ தெரியாது. சங்க அளவை உயர்த்துங்கள், தரம் உயர்த்துங்கள், அது நல்ல விலையில் நகரங்களையாக உயர்த்துங்கள்.
சட்டவிரோத மணல் அகழ்வினை கட்டுப்படுத்த கல்லாறு பகுதிகளில் இராணுவ காவலர் அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார்.
சட்டவிரோத மணல் அகழ்வு தொடர்பாக கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கல்லாறு பகுதியில் கடந்த பதினைந்து வருட காலமாக தொடர்ச்சியாக இப்பகுதியில் மணல் அகழ்வு இடம்பெற்று வரும் நிலையில் சட்டவிரோத மணல் அகழ்விற்கு நிரந்தர தீர்வு காண முடியவில்லை. இது தொடர்பாக தற்போதைய தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தின் கடற்தொழில் அமைச்சரும் கிளிநொச்சி யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் மற்றும் கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன், கண்டாவளை பிரதேச செயலாளர் பிருந்தகன் மற்றும் நீர்ப்பாசன திணைக்களத்தின் குழுவினர்கள் சென்றிருந்தனர். கல்லாறு பகுதியில் காணப்பட்ட பறவைகள் சரணாலயம் முற்றாக அழிக்கப்பட்டுள்ளதுடன் கடல் நீர் மக்கள் குடியிருப்பு பகுதிக்கு உள்வரும் அபாய நிலையில் தோன்றியுள்ளதாகவும் தொடர்ச்சியாக மணல் அகழ்வு இடம்பெற்று வருவதாகவும் அப்பகுதியில் உள்ள வனப்பகுதி முற்றுமுழுதாக அழிவடைந்து வருவதாகவும் இதனை கட்டுப்படுத்தும் நோக்கில் கல்லாறு பகுதியில் மீண்டும் இராணுவ காவலரண் அமைத்து சட்டவிரோத மணல் அகழ்வினை முற்றாக கட்டுப்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
எங்களுக்கு வந்து கொண்டிருக்கின்ற புகார், அதாவது எங்களுடைய மண் பறி போக போகுது, இதை தடுத்து நிறுத்தப்பட வேண்டும், தடுத்து நிறுத்துவதற்கு முடியாத ஒரு நிலைமை ஏற்படுகின்றது. இன்றைக்கு நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று மண் மாப்பியாக்கள் உருவாகியிருக்கின்றது. அப்ப அந்த மாப்பியாக்களை தடுத்து நிறுத்துவதற்கு சாதாரண அதிகாரிகளால் முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. மறுபுறம் கிராம மக்களாலையும் தடுத்து நிறுத்த முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. அதில் இங்கே இருக்கின்ற டிஎஸ்ஓ ஜிஎஸ்ஓ அவர்களுடைய பேச்சுக்களை செவிமடுக்கின்றவர்களாக இல்லாதவர்களாகவும் அதே நேரத்தில் பெரிய சண்டியர்களாகவும் மாறியிருக்கின்ற ஒரு நிலைமை இருக்கு. இப்ப சண்டியர்கள் சண்டியராக இருந்தால் பரவாயில்லை, ஆனால் அவர்களால் எங்களுடைய மண் இன்றைக்கு கொள்ளையடிக்கப்படுகின்றது, எங்களுடைய மண் வளம் நாசமாக்கப்படுகின்றது. அந்த வளம் நாசமாக்குகின்ற செயற்பாடுகளை தான் இன்றைக்கு எங்களுடைய கண்கூடாக பார்க்க முடியுமாக இருக்கின்றது. அதே நேரத்தில் அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் இந்த நடவடிக்கைகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். அந்த தீர்மானத்துக்கு ஏற்ப கடந்த முறை டிசிசியிலும் கூட இது சம்பந்தமாக நாங்கள் பேசியிருக்கின்றோம். தொடர்ந்து நாங்கள் இது சம்பந்தமாக பேசுவோம். நடு அந்த வகையில் எதிர்வரும் காலங்களில் இங்கு இருக்கின்ற ஒரு போலீஸ் பாதுகாப்பு அரண் ஒன்றை அமைப்பதற்கும் அதில் போலீஸ் மாத்திரமல்ல இராணுவத்தையும் உள்ளடக்கிய ஒரு பாதுகாப்பு பிரிவினை நட பாதுகாப்பு பிரிவினை சென்று அதன் மூலமாக இங்கு வருகின்ற டிப்பர் வாகனங்களை தடுத்து நிறுத்துவதற்கும், அதே போன்று இந்த மண் மாஃபியாக்களிடமிருந்து எங்களுடைய மண்ணை பாதுகாத்துக் கொள்வதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்கும் நாங்கள் இருக்கின்றோம்.
முன்னதாக தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மற்றும் கிளிநொச்சி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களின் பன்முகப்படுத்தப்பட்ட முப்பது லட்சம் ரூபாய் செலவில் கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவில் பிரமந்தனாறு குளத்தின் கீழான வாய்க்கால் புனரமைப்பு பணி ஆரம்பித்து வைக்கும் நிகழ்வு நேற்று நடைபெற்றது. கண்டாவளை பிரதேச செயலாளர் தங்கவேலாயுதம் பிருந்தாகரன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் ஆகியோர் கலந்து கொண்டு குறித்த புனரமைப்பு பணிகளை ஆரம்பித்து வைத்தனர். குறித்த நிகழ்வில் மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன், அரச உத்தியோகத்தர்கள், பிரதேச மக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
இலங்கையுடனான வணிக உறவுகளை வலுப்படுத்த ஆஸ்திரேலியாவின் விக்டோரியன் வர்த்தக மற்றும் கைத்தொழில் சம்மேளனம் திட்டமிட்டுள்ளது.
அதன்படி தேயிலை, ரப்பர் மற்றும் ஆடைகள் போன்ற பாரம்பரிய ஏற்றுமதிகளுக்கு அப்பால் ஏற்றுமதி பல்வகைப்படுத்தல் மூலம் உறவை விரிவுபடுத்துவது குறித்து இலங்கை அதிகாரிகள் கலந்துரையாடலில் ஈடுபட்டதாக மெல்போர்னில் உள்ள இலங்கை உதவி உயர்ஸ்தானிகராலயம் தெரிவித்துள்ளது. சந்தை அணுகல் மற்றும் மூலோபாய முயற்சிகள் மூலம் முதலீட்டு உறவுகளை வலுப்படுத்த இருதரப்பினரும் ஒப்புக்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது.
நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மானுக்கு எதிராக இணையத்தில் தவறான கருத்துக்களை பதிவிட்டவர்களுக்கு நீதிமன்றம் தடை உத்தரவை பிறப்பித்துள்ளது.
இதன்படி ஐக்கிய தேசிய சுயதொழில் வர்த்தகர்கள் சங்கத்தின் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் முன்னாள் உறுப்பினருமான பிரதீப் சார்லஸ் உட்பட பலருக்கு எதிராக கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி இன்று நிபந்தனைக்குட்பட்ட தடையுத்தரவை பிறப்பித்தார். இணைய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தாக்கல் செய்த மனுவை பரிசீலித்த பின்னர் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அத்துடன் அனைத்து பிரதிவாதிகளும் ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி நீதிமன்றில் முன்னிலையாக வேண்டும் என்று நீதவான் உத்தரவிட்டார்.
நாகப்பட்டினம் மற்றும் காங்கேசன்துறை இடையே முன்னெடுக்கப்படும் பயணிகள் படகு சேவைக்கான ஒத்துழைப்பினை அதிகரிக்கும் நோக்கில் இந்திய அரசாங்கம் மேலும் ஒரு வருடத்துக்கு நிதி உதவியை நீடிக்க தீர்மானித்துள்ளது.
இந்த நீடிப்பானது இரு நாடுகளுக்கும் இடையேயான பிராந்திய இணைப்பை மேம்படுத்துவதற்கும் மக்களிடையேயான தொடர்புகளை வலுப்படுத்துவதற்கும் இந்தியாவின் தொடர்ச்சியான உறுதிப்பாட்டுக்கு உகந்ததாக உள்ளது. இந்த நிதியுதவி ஆண்டுதோறும் முன்னூறு மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமாக வழங்கப்படுகிறது. முந்தைய ஆண்டைப் போலவே முக்கிய தளவாட மற்றும் செயல்பாட்டு செலவுகளை ஈடு செய்வதன் மூலம் சேவையின் மலிவு மற்றும் செயல்பாட்டு நிலைத்தன்மையை உறுதி செய்வதை இது நோக்கமாக கொண்டுள்ளது. கடந்த ஆண்டு ஆகஸ்டில் மீண்டும் இந்த பயணிகள் படகு சேவை தொடங்கப்பட்டதிலிருந்து பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பயணிகளின் போக்குவரத்து எளிதாக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இரு நாடுகளுக்கும் இடையேயான கலாச்சார, பொருளாதார மற்றும் சமூக பரிமாற்றங்களையும் வலுப்படுத்தியுள்ளது. இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலான கடல்சார் இணைப்பு புத்துயிர் பெறுவதில் இது ஒரு முக்கிய மைல்கல்லாகும். படகு சேவைக்கான நிதியுதவி தொடர்வதானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் இந்திய விஜயத்தின் போதும் கடந்த ஏப்ரலில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகையின் போதும் மீண்டும் வெளிப்படுத்தப்பட்டபடி மேம்பட்ட கடல்சார் இணைப்புக்கான பகிரப்பட்ட தொலைநோக்கு பார்வையுடன் ஒத்ததாக உள்ளது. இணைப்பு மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பை மேலும் விரிவுபடுத்தும் மேலதிக வழித்தடங்கள் மற்றும் சேவைகளை ஆராய்வது எதிர்கால திட்டங்களில் அடங்கும் என கொழும்பில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் தெரிவித்துள்ளது.
இஸ்ரேல் மற்றும் ஈரான் ஆகிய இரு நாடுகளையும் நிதானத்துடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுமாறும் பதற்ற நிலையை தணிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுமாறும் இலங்கை அரசாங்கம் வேண்டுகோள் விடுத்துள்ளது.
இஸ்ரேல் மற்றும் ஈரானுக்கு இடையிலான சமீபத்திய பதற்றங்கள் தொடர்பில் தீவிர கரிசனையை வெளிப்படுத்தியிருக்கும் வெளிவிவகார அமைச்சு அவ்விரு நாடுகளிலும் உள்ள இலங்கை தூதரகங்களின் நிலைமையை உன்னிப்பாக அவதானித்து வருவதாக தெரிவித்துள்ளது. அத்தோடு அந்தந்த நாடுகளில் உள்ள இலங்கை பிரஜைகளுடன் தொடர்பில் இருப்பதாக தெரிவித்துள்ள வெளிவிவகார அமைச்சு அவர்களை மிகுந்த எச்சரிக்கையுடனும் விழிப்புடனும் இருக்குமாறும் அறிவுறுத்தியுள்ளது. மேலும் இஸ்ரேல் மற்றும் ஈரான் ஆகிய இரு நாடுகளிடமும் நிதானத்துடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபடுமாறும் பதற்ற நிலையை தணிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுமாறும் வேண்டுகோள் விடுத்துள்ளது. இதேவேளை ஈரானிலிருந்து இஸ்ரேலை நோக்கி புதிய ஏவுகணை அலை ஒன்று ஏவப்பட்டுள்ளதாக இஸ்ரேலிய ராணுவம் அறிவித்துள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேல் முழுவதும் சைரன்கள் எச்சரிக்கைகள் ஒளிரத் தொடங்கியுள்ளதோடு பொதுமக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பொதுமக்கள் வசிக்கும் மையங்கள் மீது ஏவுகணைகளை வீசி ஈரான் சிவப்பு கோட்டை தாண்டிவிட்டது என இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதன்படி இந்த தாக்குதலுக்கு மிகப்பெரிய விலையை கொடுக்க நேரிடும் என அவர் ஈரானுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். இஸ்ரேல் மீது நூற்றுக்கணக்கான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவியதாக ஈரானின் அரசு தகவல் நிறுவனம் I R N A தெரிவித்துள்ளது. இது இஸ்ரேல் வெள்ளிக்கிழமை காலை மேற்கொண்ட தாக்குதலுக்கான ஈரானின் தீவிர பதிலடி நடவடிக்கையின் தொடக்கம் என விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. தற்போதைய நிமிடங்களில் பல வகையான நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் ஆக்கிரமிக்கப்பட்ட பிராந்தியங்களை நோக்கி ஏவப்பட்டுள்ளன. இது இஸ்ரேல் நடத்திய வன்கொடுமையான தாக்குதலுக்கு எதிரான தீர்மானமான பதிலடி நடவடிக்கையின் தொடக்கமாகும் என I R N A செய்தி வெளியிட்டுள்ளது. இதன்படி ஈரானிய ஏவுகணைகள் இஸ்ரேல் முழுவதும் தாக்குதல் நடத்தி வருவதாக இஸ்ரேலிய பாதுகாப்பு படை அறிவித்துள்ளது. இதேவேளை தாக்குதலில் டெல் அவிவ் பெருநகர பகுதியில் பலர் பலியாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.